நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது Armstrong TV.
இப்ப புதுசா வணிக உரிமை கட்டணம்னு ஒண்ணு கொண்டு வந்து உள்ள விட்டுருக்காங்க. ஒழுங்குமுறை விற்பனை கூட வரி கேட்டேன். முதல்ல விவசாயிகிட்ட இருந்து அரசாங்கம் கொள்முதல் பண்ணி அதுக்கப்புறம் சந்தைக்கு வரும். இப்போ வந்து ஒரு தனியா ஒரு கடைக்காரர் இருக்காருன்னா நேரா அவர் போய் கொள்முதல் பண்ணணும், நீ விவசாயிகிட்டே பண்ணிக்க, ஈனா முறையில் எனக்கு மட்டும் வரியை கட்டு. இப்படி குறைஞ்ச இந்த அரசாங்கம் நடப்பதற்கு ஒரு பொருளாதார ரீதியாகவும் உதவுறாங்க. இன்னைக்கு நாட்டில் இவ்வளவு பிரச்சனை இருக்கு. அதனாலதான் நம்ம மேற்கு மாவட்ட தலைவர் தென்சென்னை மேற்கு மாவட்ட ஆதங்கப்படுறதுக்கு காரணம் இதுதான். அங்க அடிபடும் போது உதப்படும் போது மட்டும் வணிகர் சங்க நிர்வாகிகளை கூப்பிடுறீங்க, மாநில நிர்வாகிகளை கூப்பிடுறீங்க, போலீஸ்கிட்ட போய் நிக்கிறோம், பேசணும், தீர்த்து வைக்கிறோம்னு. அப்படி இல்லைங்க. உதேசி நாயகன் மாதிரி வெள்ளையன் மாதிரி உருவாகணும். அதுக்கு என்ன செய்யணும்? ஒத்துமையை இப்ப நம்ம பேரவைத் தலைவர் சொன்ன மாதிரி ஒருங்கிணையணும். அதுக்கான வழிமுறைகளை ஏற்பாடு செய்வோம். அடுத்ததாக தென் சென்னை
அவருடைய தலைமையிலும் ஆர்ப்பாட்டம் செய்து மத்திய அரசாங்கத்துக்கும் விட்டார்கள். அந்த வழியிலே நம்முடைய சவுந்தரராஜன் ராஜா அண்ணாச்சி அவர்களும் பல்வேறு பிரச்சனைகளை கையாண்டு இதே போல கண்டன ஆர்ப்பாட்டம் மூலமாக இந்த தமிழக அரசுக்கும் மத்திய அரசாங்கத்துக்கும் காது காதில் கேட்காதா என்ற உணர்வோடு இந்த ஆர்ப்பாட்டத்தை கூட்டியிருக்கின்றார்கள். இங்கே இருக்கின்ற இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிற உளவுத்துறை அதிகாரிகளும் நீங்க இந்த தமிழக முதல்வர் அண்ணன் மு க ஸ்டாலின் மூலம் கொண்டு செல்லுங்கள். ஏனென்று சொன்னால் அவர்கள் கூட்டம் போடுவார்கள், அவர் கலந்து பெறுவார்கள் அப்படி என்ற உணர்வோடு இருக்கின்றீர்கள். இந்த வருகிற சட்டமன்ற தேர்தலிலே வணிகர்களுடைய பங்கு எவ்வளவு என்பது உங்களுக்கு உணர்ந்தவர்கள். நாங்கள் தமிழ்நாடு வணிக சங்க பேரவை என்பது தமிழகம் எங்கும் பட்டி தொட்டி எல்லாம் வலுவாக இருக்கின்றோம். அந்த வகையில் எங்களுக்கும் வணிகர்கள் என்ற ஒரு மதிப்பு நீங்கள் கொடுக்க வேண்டும். தமிழக அரசு தான் இந்த ஜிஎஸ்டி வரி என்பது தமிழக அரசுக்கு பாதி, சென்ட்ரல் கவர்மெண்ட் பாதி, அஞ்சு பர்சன்ட் ரெண்டரை பர்சன்ட் மத்திய அரசாங்கத்துக்கு, ரெண்டரை பர்சன்ட் தமிழ்நாடு அரசாங்கத்துக்கு. ஆகையால் இந்த வணிகர்கள் கஷ்டப்படுகிறார்கள், அங்கங்கே பிரச்சனை நடக்கிறது, ஓட்டில் தகராறு பண்றான், கடைக்காரன் அடிக்கிறான், போலீஸை கம்ப்ளைண்ட் கொடுக்குறான், கூட்டு காம்ப்ரமைஸ் பண்ணி அனுப்பிச்சு விட்டுறான். எந்த போலீஸாவது வந்து ஸ்டேஷனில் வணிகர்களுக்கு பாதிப்பு கம்ப்ளைண்ட் கொடுத்தா அது ரொம்ப ஸ்ட்ரிக்டாக நடவடிக்கை எடுத்தால் தான் அடுத்து தப்பு பண்ண மாட்டான். இந்த வீடியோவில் எவ்வளோ வருது வாட்ஸ்அப்பில், வணிகர்கள் பாதிக்கப்படுறாங்க, ஆனால் போலீஸ் வந்து சரியான நடவடிக்கை எடுக்கிறதில்ல. அந்த நேரத்துக்கு அடிப்பட்ட புண்ணுக்கு மருந்து போடுவது போல காட்சி அளித்து திருப்பி அவர்களை அனுப்பி விடுவார்கள். ஆகிய இந்த ஜிஎஸ்டி பிரச்சனை, மாதந்தோறும் மின் கட்டண உயர்வு, அதே போன்று பல்வேறு பிரச்சனைகள் இந்த ஆர்ப்பாட்டத்தின் மூலமாக தமிழக அரசு செவிசாய்க்க வேண்டும். எங்களுடைய உணர்வுகளை புரிந்து கொள்ள வேண்டும். வருகிற ஒரு சில மாதங்களிலே இந்த வணிகர்களுக்கு என்னெல்லாம் செய்ய போகிறீர்கள் என்ற ஒரு உத்தரவாதத்தை நீங்கள் அளிக்க வேண்டும். ஆகையால் உங்களிடம் அதிகாரம் இருக்கிறது. அந்த அதிகார அதிகாரத்தை வைத்து வணிகர்கள் செய்ய முடியாது விட்டால் என்னும் நாடு தழுவிய போராட்டம் மாநில தலைவர்கள் மூலமாக அறிவிக்கப்படும். நாங்கள் இதோடு ஓய்ந்து போவதில்லை, உறங்கப் போவதில்லை, இருக்கப் போவதில்லை. போராடுவோம், வெற்றி பெறுவோம். வாய்ப்பளித்தமைக்கு நன்றி, வணக்கம்.
அதை வந்து இந்த அதிகாரிகள் அப்படி சொல்றதே கிடையாது. அதெல்லாம் சொல்லணும். நமக்கு என்னென்ன சட்டத்துல வந்து நெளிவு சுழிவு இருக்குது, நம்ம எப்படி எளிமையா அந்த காரியங்களை நம்ம ஈடுபடணும், அந்த மாதிரி விவரங்கள் எல்லாம் இவங்க வந்து கலந்துரையாடல் மூலம் அவங்க சொல்றது கிடையாது. இப்ப லேட்டஸ்டா ஒண்ணு, நாங்க ஒரு மாநகராட்சி ஒரு கூட்டம் போட்டாங்கன்னு சொல்லி போனோம். அங்க போனா லைசன்ஸ் எல்லாம் நீங்க வந்து ஆன்லைன்ல வந்து நீங்க நம்ம புக் பண்ணி ஆன்லைன்ல நீங்களே வந்து எடுத்துக்கலாம்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் கொண்டு வந்தாங்க. ஒரு ஆப் ஒன்று ரிலீஸ் பண்ணாங்க. அந்த செயலியை ஓபன் பண்ணா அது ஓபன் ஆக மாட்டேங்குது. என்ன காரணம்னே தெரியல. அங்க ஓபன் பண்ணா அது வேற எங்கேயும் கூட்டிட்டு போகுது நம்மள. இப்படி ஏட்டிக்கு போட்டிக்கு எல்லா செயல்களையும் ஏட்டிக்கு போட்டிக்கு இந்த அரசாங்கம் நமக்கு வழிகாட்டிட்டு இருக்கே தவிர எந்த காரியங்கள் எடுத்தாலும் நம்ம வணிகர்களை அழைச்சி அவங்கள்ட்ட ஒரு கலந்துரையாடல் பண்ணி நாங்க இந்த மாதிரி நாங்க செய்ய போறோம் அப்படிங்கிற தகவல் கொடுக்கறது இல்ல. இப்ப கோர்ட்ல ஏதாவது ஒரு ஆர்டர் வரும், பாதிக்கப்படுறது நம்ம வணிகன். இது ஒரு சின்ன புல்டோசர் மாதிரி ஒரு வண்டி எடுத்துட்டு வர்றாங்க. எடுத்துட்டு வந்து கரெக்டா அந்த வண்டி நம்ம நம்ம படிக்கடியெல்லாம் அடிச்சு நொறுக்கிட்டு போவோம். இப்ப என்னப்பா மேட்டர்னா, இல்ல எங்களுக்கு சட்டத்துல இருந்து நாங்க சொல்லியிருக்காங்க. எப்பா நீ வா, நீங்க எந்த காரியமும் சொல்றது இல்ல, சொல்லாம அவன் மாதிரி இஷ்டத்துக்கு பண்ணிடுறானுங்க. இப்ப இன்னொரு வேலை பார்த்துருக்கேன், போர்டு போர்டு வந்து நம்ம எல்லாம் தமிழ்ல வச்சிருக்கிறோம், ஆங்கிலத்துல வச்சிருக்கிறோம். இதை முறைப்படுத்தணும். இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுல ஒரு சட்டம் ஒன்று கொடுத்திருக்காங்க. தமிழில் வந்து பேர் பலகை இருக்கணும்னு ஒரு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுல கொண்டு வந்திருக்காங்க.